Non veg Samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கிச்சனில் ஹோட்டல் ஸ்டைலில் சிக்கன் புலாவ் எப்படி நம்ம வீட்டில் அதே டேஸ்ட்டில் செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதை விட முக்கியமாக நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பாஸ்மதி அரிசியை எப்படி பக்குவமாக வேக வச்சு எடுக்கணும், நம்ம ரைஸ்க்காக இருந்தாலும் சரி சிக்கன் பிரியாணிக்காக இருந்தாலும் சரி அதை எப்படி வேக வைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். ஸோ அதையும் கண்டிப்பாக பாருங்கள். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இன்றைக்கி இதே மாதிரி ஒரு சிக்கன் புலாவ் செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை டப்புன்னு தட்டி விட்டுருங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம Non Veg Samayal என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புலாவ். புலாவ்னா சிக்கன் புலாவ் தான் பார்க்க போகிறோம். அந்த சிக்கன் புலாவ் பண்ணுறதுக்கு முதல் நம்ம வந்து ரைஸ் ரைஸ் வந்து நம்ம வேக வச்சு எடுக்கணும், பக்குவமாக எடுக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம இன்றைக்கி பாசுமதி அரிசி தான் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிராம் மெஷர்மெண்ட்டில் ஒன்றரை கப் அரிசி எடுத்து ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம அரிசியை ஊற வச்சுருக்கோம். இது அப்படியே ஊறிட்டுருக்கு. நம்ம வந்து அந்த சிக்கன் புலாவ் பண்ணுறதுக்கு ரைஸ் வந்து வேக வைக்கிறதுக்கு தண்ணி இங்கே நம்ம ஒரு ரெண்டு லிட்டர் வச்சுருக்கோம். ரெண்டு லிட்டர் தண்ணி நல்லா சூடாயிட்டு, நல்லா சூடான உடனே அதில் கொஞ்சமாக பிரிஞ்சி இலை, கல்பாசி சிறிதளவு, சும்மா அந்த ஒரு ரெண்டு பீஸு, மூணே மூணு கிராம்பு, ஒரே ஒரு ஸ்டார் பூவு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை ஒன்று, அதையும் உள்ளே போட்டு ஒரே ஒரு டீஸ்பூனு ஆயிலு, நம்ம சன்ஃப்ளவர் ஆயிலு, கடலெண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நம்ம போட்டுட்டு தண்ணி நல்லா சூடாயிடணும். இப்போ நல்லா நமக்கு சூடாகி வந்துருச்சு. இப்போ நமக்கு அரிசி பத்து நிமிஷமாக பாசுமதி ஊறிட்டு இருக்கா, அதை அப்படியே எடுத்துட்டு தண்ணியில் சேர்த்துட்றோம். எல்லா அரிசியும் சேர்த்துருங்க உள்ளே. இப்போ நம்ம அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸ் வந்து நம்ம வேக வைக்கும்போது தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா வைக்கணும். எக்ஸ்ட்ரா வச்சா தான் நமக்கு நல்லா பொழு பொழுன்னு ஃப்ரீயாக வந்து வரணும். தண்ணி நம்ம கரெக்டாக வச்சுட்டோம்னா அது பிசு பிசுன்னு வெந்து உடஞ்சி வந்துடும். அதனால் தண்ணி கொஞ்சம் நல்லா தாராளமாக வைங்க. ஏன்னா அடுத்து நம்ம தண்ணியை எடுத்துருவோம். ஒரு அரை டீஸ்பூனு தூளுப்பு, நான் வந்து இந்து உப்பு தான் சேர்க்குறேன், நீங்கள் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் இந்த ரைஸுக்கு தேவையான உப்பு மட்டும் இதில் சேர்த்துட்டு புதினா தழை ஒரு நாலு தழை எடுத்து அதை உள்ளே சேர்த்துருங்க. மல்லியில் அதே மாதிரி கொஞ்சமாக எடுத்து அதை உள்ளே சேர்த்து விட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. இப்போ ரைஸ் வந்து நல்லா வெந்து வரணும். அந்த இப்போ நம்ம அந்த ரைஸ் வந்து ரொம்ப பக்குவமாக வேக வச்சுருக்கணும். அதனால் நம்ம போட்டுட்டோம், வீட்டு அரிசி மாதிரி போட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டோம்னா அது நமக்கு ரொம்ப குழஞ்சி வந்துடும். நமக்கு அந்த ச புலாவுக்கான அந்த ரைஸ் உதிரி உதிரியாக நமக்கு வராது. அதனால் நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் நமக்கு ஆகும். பக்கத்தில் இருந்தே நீங்கள் அதை வேக வச்சு எடுத்துக்கிறணும். இப்போ நமக்கு நல்லா கொதிச்சு வந்து வரட்டும். இப்போ நம்ம புலாவுக்கு ரைஸு ரைஸ் நமக்கு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சுன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி வச்சோம்னா தான் நமக்கு நல்லா அது வெந்து அப்படியே இடைஞ்செல்லாமல் வேகணும். ஒன்றுக்கு ஒன்று இடைஞ்செல்லாமல் அப்படியே உதிரி உதிரியாக வேகணும். இந்த மாதிரி வெந்து வரணும். இப்போ நம்ம வேகிற பக்குவம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஒரு எண்பது பர்சன்ட் அந்த மாதிரி தான் வெந்திருக்கணும். இப்போ நம்ம எடுத்து பார்க்கும்போது நல்லா நசுங்கியிருக்கும். இந்த மாதிரி நசுங்கியிருக்கும். ஆனால் உதிர்ந்துடக்கூடாது, உடஞ்சிடக்கூடாது ரைஸு. இது அப்படியே எல்லாத்தையுமே வடித்து எடுத்துடணும் நம்ம ரைஸை. மாதிரி கண்ணு பாத்திரத்தில் ரைஸை பூரா வடிச்சிருங்க.
தண்ணியை பூரா எடுத்துட்டு நம்ம தனியாக வச்சிடணும். அந்த ரைஸை பூரா நல்லா தண்ணியை வடித்தாச்சு. வடிச்சிட்டு நல்லா பெரிய தட்டில் போட்டு அப்படியே நல்லா ஆறட்டும். நல்லா ஆற விட்டு அப்புறம் தான் உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து சிக்கன் புலாவுக்கு ரைஸ் ரெடி பண்ணி நம்ம ஆற வச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம சிக்கன் புலாவுக்கு அந்த சிக்கன் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து கொஞ்சம் முற்றிலும் வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூனு இந்த கடாயில் சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கோம். நீங்கள் பிடிச்சமான எண்ணெய் கடலைன்னா எதனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூனு பெருஞ்சீரகம் அப்படியே அந்த எண்ணெயில் பொரியட்டும். பொரிஞ்ச வந்தோடனே இங்கே ஒரு மீடியம் சைஸு வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நல்லா நைஸாக வெட்டிடுங்க. அப்படியே எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு பெரட்டு, அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு மூணு பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஓகே, வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பாதிக்கு மேலே நல்லா வதங்கிடுச்சு, கண்ணாடி பதத்துக்கு மேலே நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. நல்லா சேர்த்துட்டு ஒரு கிண்டி கிண்டி கொடுத்துட்டு இங்கே ஒரு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு சேர்ந்தது ரெண்டு டீஸ்பூன் அரைச்சி வச்சுருக்கோம் நல்லா நைஸாக, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா அந்த வெங்காயத்தோட கலந்து கொடுங்க. அடுப்பை வந்து நீங்கள் மீடியமாக வச்சுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம மஞ்சள் பொடி போட்டு லேசாக கலந்து விட்டுட்டு இங்கே ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அதையும் நல்லா ஒரு பரட்டு பரட்டி கொடுத்துருங்க அந்த எண்ணெயிலேயும். இப்போ நம்ம எலும்பு சிக்கன் தான் எடுத்திருக்கோம். எலும்பு கறி எல்லாம் கலந்தது தான் எடுத்திருக்கோம். நம்ம லெக் பீஸு எல்லாமே கட் பண்ணி கிட்டத்தட்ட இந்த அளவில் சைஸில் நம்ம வெட்டி எடுத்திருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு இருபது கிராம்லேருந்து இருபத்தஞ்சி கிராம் இருக்கும் ஒரு பீஸு. இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடிய சிக்கன் வந்து அரை கிலோ அரை கிலோ தான் எடுத்திருக்கோம். அரை கிலோ நல்லா எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவியாச்சு. நல்லா கழுவிட்டு தண்ணியை நல்லா சுண்டை பிழிஞ்சிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஓகேங்க, ரெடியாக வச்சுருக்கோம்ல. வெங்காயம் நல்லா வதக்கி மஞ்சள் பொடி போட்டு வதக்கி வச்சுருக்கோம். இப்போ நம்ம சிக்கனை வந்து எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் பண்ணும்போது பீஸ் இன்னும் கூட இதோட சிறுசாக போட்டாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சிக்கனை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஏற்கனவே வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அதோடு சேர்த்து இந்த சிக்கனை போட்டு நல்லா கலந்து விடுங்க. சிக்கன் அந்த இருக்கிற எண்ணெயிலேயும் நல்லா சுருங்கி வரணும். தண்ணி கொஞ்சம் இறங்கி அதில் நல்லா சுருங்கி வரணும். அந்த சிக்கன் வந்து நல்லா அப்படியே சுருங்கும், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்ம சிக்கனை போட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து கொடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சிருச்சு, நல்லா நல்லா சுண்டிருச்சு. இதோட சேர்த்து இங்கே நம்ம தயிர் நல்லா கெட்டி தயிர் வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு தயிர், கெட்டி தயிர் எடுத்து அப்படியே உள்ளே சேர்த்து விட்ருங்க. சேர்த்துட்டு அதை சிக்கனோட சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க.
அது ரொம்ப புளிக்காத தயிராக ஊற்றிக்கோங்க, நார்மலான தயிர் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம தயிரை ஊற்றிட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு நூறு எம்எல் தண்ணி, நான் என்ன தண்ணி சேர்த்துருக்கேன்னா நம்ம ஏற்கனவே ரைஸ் வேக வச்சுருந்தோம்ல அந்த தண்ணியில் தான் ஒரு நூறு தண்ணி எடுத்து உள்ளே சேர்த்தாச்சு. சூடான தண்ணியாக இருக்குது. இப்போ நம்ம பாஸ்மதி வேக வச்ச தண்ணியை நம்ம இந்த சிக்கனில் சேர்க்கும்போது நமக்கு அந்த அப்படியே பிரியாணி வாசனை நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு, நான் இந்த உப்பு தான் சேர்க்குறேன், நீங்கள் எந்த சாதாரண உப்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டு உப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு இந்த இருக்கிற தண்ணியிலே அந்த சிக்கன் நல்லா வெந்து வந்துடணும். அதனால் கலந்து விட்டுட்டு நல்லா வேகட்டும், நல்லா வெந்து வரட்டும். இப்போ நமக்கு சிக்கன் வந்து பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் வெந்து இந்த லேசான கிரேவி இருக்குது. லேசான இந்த கிரேவி இந்த அளவில் இருக்கும்போதேவோ அடுத்து நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனு. நம்ம மசாலாலாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம மசாலா போட்டு நல்லா அஞ்சு நிமிஷம் பிரட்டி கொடுத்து அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தோடனே நல்லா வெந்துருச்சு. நல்லா மசாலாவும் வெந்துருச்சு, சிக்கன் நல்லா வெந்து இந்த மாதிரி நல்லா சுக்கா மாதிரி ட்ரையாக ஆயிரணும். இப்போ இதோட சேர்த்து கடைசியாக லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் நெய் உள்ளே சேர்த்துருங்க. கொஞ்சமாக மல்லித்தழை நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்து விட்ருங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு சிக்கன் புலாவுக்கு சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எப்படி அதை பரிமாறலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அப்படியேவும் பீஸ் எடுங்க. அந்த முந்திரி பருப்பு எல்லாம் கலந்த மாதிரி பீஸ் எடுத்து அடியில் பீஸ் எடுத்து போடுங்க. கிண்ணத்தில் வச்சுட்டு அதோட இந்த ரைஸை எடுத்து அப்படியே உள்ளே போட்டுடலாம். எப்படி சாப்பிட தேவையான அளவோ அந்த அளவுக்கு நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி நல்லா திருப்தியாக இருக்கும் ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம அதை அப்படியேவும் தட்டை வச்சு மாற்றிக்கலாம். அப்படியே நம்ம அந்த லைட்டான அந்த பீஸோட அந்த ரைஸ் அப்படியே உதிரி உதிரியாக பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக நல்லா மிக்ஸ் பண்ணி ம் ரொம்ப ரொம்ப சூப்பர், நல்லா அருமையாக இருக்குது. அந்த சிக்கன் புலாவ்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இதே போல் இதே ஸ்டைலில் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு சிக்கன் புலாவ் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.